தங்க பிள்ளையே, உன்னிடம் முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்வதற்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து வந்திருக்கிறேன். தங்க பிள்ளையே, என் வார்த்தையை ஒரு சில நிமிடம் கேட்டால் உன் வாழ்க்கையில் நீ எண்ணி பார்க்காத விஷயங்களெல்லாம் பல மடங்கு நடக்க இருக்கிறது. ஏனென்றால் என் தங்க பிள்ளை பல தோல்விகளும் எதிரிகளையும் அதே போல் பல ஏமாற்றங்களையும் சந்தித்து கொண்டு வருகிறது. அதனால்தான் என் தங்க பிள்ளைக்கு நாம் உதவி செய்கிறேன் என்று பொய்களையும் பித்தலாட்டங்களையும் ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் நம்பியவரால் அதிகமாக என் தங்க பிள்ளை சந்தித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இனிமேல் என் தங்க பிள்ளை இந்த சந்திப்புகள் என்பது ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தாங்கிக் கொள்வதல்ல, நல்ல விஷயங்களை சந்திக்க போகிறது. அதனால்தான் எப்படி சந்திக்க போகிறது, உன் வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது, நான் என்ன நடத்தி கொடுக்க போகிறேன் என்பதற்காக தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் வந்து உன்னிடம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, கவனமாக கேள். ஒவ்வொரு நேரங்களும் சில உறவுகள் உன்னை துரத்தி துரத்தி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது. நானும் சில நாட்களாக பொறுமையாகத்தான் கவனித்திருந்தேன். ஆனால் என் தங்க பிள்ளை அவர்கள் மீது உண்மையான அன்பு வைத்து விட்டது. ஒவ்வொரு நேரங்களும் அவர்களையே எண்ணி எண்ணி என் தங்க பிள்ளை அதிகமாகவே அழுது கொண்டிருக்கிறது. இந்த கஷ்டத்தை என்னுடைய தங்க பிள்ளை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நான் என் தங்க பிள்ளைக்கு சில விஷயங்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ கவனமாக இரு என்று எச்சரிக்கை செய்தேன். ஆனால் என் தங்க பிள்ளை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஏமாற்றம் நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோகங்களும் வேதனைகளும் என் வாழ்க்கையில் நடக்கிறது, ஒவ்வொரு தருணங்களும் நான் ஏமாற்றத்தை தான் தாங்கிக் கொண்டு வருகிறேனே, எனக்கு நல்ல விஷயங்களே நடக்காதா, எனக்கு நல்ல விஷயங்களே கிடைக்காதா, நானும் எவ்வளவு நாட்கள் தான் கஷ்டத்தையே தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை என் தங்கப்பிள்ளை புலம்பி தீர்க்கிறது. ஆனால் ஒரு சில பிரச்சனைகள் தான் உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதை இப்பொழுது உனக்கு புரிய வைக்கிறேன். இன்னும் இரண்டு நாட்களில் என் தங்க பிள்ளைக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. எப்படி கிடைக்கப் போகிறது தெரியுமா என் தங்க பிள்ளையே? என்னை மனதார நினைத்து ஒரே ஒரு விஷயத்தை சொல். ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று ஒன்பது முறை நீ சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது இரு நாட்களில் உனக்குண்டான சிறு சில பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்துவிடும். அந்த தீர்வுக்கு வந்தவுடன் ஓடோடி என் திருத்தலத்தை தேடி நீ வர வேண்டும். எங்கு வர வேண்டும்? வரம் தரும் வாராகி ஆலயம் செங்கல்பட்டு வையாவூருக்கு வர வேண்டும். ஏன் அங்கு வர சொல்கிறேன் தெரியுமா? இங்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மகாலட்சுமி சொரூபமாக, மங்கள ரூபிணியாக, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்குண்டான தீர்வை வழங்குவதற்காக வையாவூரில் அமர்ந்திருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் தங்க பிள்ளைகள் என்னவெல்லாம் கேட்கிறதோ எண்ணி பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுக்கிறேன். எப்படி என் தங்க பிள்ளையே, எண்ணி பன்னெண்டு நாட்களில் என் மீது நம்பிக்கை கொண்டு உனக்குண்டான பிரச்சனை தீர்வ நான் தீர்த்து வைக்கிறேன் என்று உனக்கு வாக்களித்து விட்டேன். உன்னுடைய வாக்கை நான் நிறைவேற்ற வேண்டும். அதனால் என்னை நீ தேடி வரும் பொழுது, வந்து என் நாணயத்தை கூட்டி செல்லும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் தடைபட்டிருந்தாய், எல்லாம் உன்னை ஏளனமாக பேசினார்கள், ஏமாற்றினார்கள், துரோகம் செய்தார்கள், என்னால் முடியவில்லை தாயே என்று நீ போராடி கொண்டிருந்தாய். அதனால்தான் இந்த போராட்டத்திற்கு நான் முடிவு கட்டுகிறேன். இந்த தாயை தேடி நீ வா, வந்து என்னுடைய நாணயத்தை உன் கரங்களால் என்னை கூட்டி செல். ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய போராட்டத்தை நான் கரங்களில் எடுத்துக்கொண்டு நீ எப்பொழுது இந்த நாணயத்தை கரத்தில் தொட்டு என்னை கூப்பிடுகிறாயோ அன்றைய தினத்தில் இருந்து எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் பல பிரச்சனைகளை நான் சரி செய்து கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஒவ்வொரு நேரமும் உனக்குண்டான சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அனைத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக நடத்தி கொடுப்பேன். இது சத்திய வாக்கு. ஆனால் நான் ஒரே விஷயத்தை தான் உன்னிடம் செய்ய சொல்லுகிறேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ரூபாய் நாணயத்தில் மஞ்சள் துணி போட்டு முடி போட்டு எடுத்து கொண்டு வா. அப்படி எடுத்து கொண்டு வந்து வரம் தரும் வாராகி ஆலயத்தில், என்ன என் தங்க பிள்ளையே, என் ஆலயத்தில் என்னுடைய சூலத்தில் உன் பிரச்சனையை கட்டும் பொழுது, அதே போல் என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன்னுடைய வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். அழாதே என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு நீ என்ன கேட்கிறாயோ, என்ன மனதில் நினைக்கிறாயோ, என்ன ஆசைப்பட்டு இந்த தாயிடம் நீ கேட்கிறாயோ எண்ணி பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. ஆனால் இது நடக்கும் என்று நம்பிக்கை வைத்தால்தான் நடத்தி கொடுக்க முடியும். இது நடக்குமா, கிடைக்குமா, நம் வாழ்க்கையில் கண்ணீருக்கு முடிவு கிடைத்து விடுமா, கிடைக்காதா, சென்றால் கிடைக்குமா என்ற அவநம்பிக்கை கடுகளவு கூட உன் எண்ணத்தில் சிந்திக்க கூடாது. இந்த தாய் உனக்கு வாக்களித்து விட்டேன். எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். இது தாய் சத்திய வாக்கு. ஆனால் என்னை தேடி நீ வர வேண்டும். என்னை என் தங்க பிள்ளையே, என்னை தேடி நீ வையாவூருக்கு வரும்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் தங்க பிள்ளைகளுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நீ கேட்டதை கொடுக்க நான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் உன்னை எதிர்நோக்கி. எப்பொழுது என்னை தேடி வருகிறாயோ அன்றைய தினத்தில் இருந்து உன் பிரச்சனை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக செய்து கொடுக்க போகிறேன். அந்த முற்றுப்புள்ளியை வைக்க போகிறேன். அதனால் நான் முடிவெடுத்து விட்டேன் உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க. நீ உடனடியாக முடிவெடு. உடனடியாக என்னை தேடி என் திருத்தலத்திற்கு வையாவூருக்கு வர வேண்டும். வந்து என் நாணயத்தை உன் இல்லத்திற்கு கூட்டி செல். எண்ணி பன்னெண்டு நாட்களில் உனக்கு என்னவெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அதை அனைத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சரி செய்து கொடுப்பேன். ஒவ்வொரு நேரமும் உனக்குண்டான மகிழ்ச்சிகளையும் நீ இழந்த அனைத்து விஷயத்தையும் பல்மடங்கு பெருக்கி பல சந்தோஷத்தை கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். உடனே என்னை தேடி ஓடோடி வா. உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும் என்பது இந்த தாயின் சத்திய வாக்கு. இதோ இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உனக்கு இடம் தெரியவில்லை என்றால் இந்த தாயை தேடி வருவதற்கு இந்த தொலைபேசியை தொடர்பு கொள். இடத்தை தெரிந்து கொண்டு என்னை தேடி வா. உன் அனைத்து பிரச்சனைகளும் பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன், தீர்வையும் வழங்குவேன் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பொன்னான பதிவை உன் பொன்னான கரங்களால் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல நிறைய தங்க பிள்ளைகளுக்கு வேண்டிய விஷயம் வந்து எண்ணி பன்னெண்டு நாள்ல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி என்ன எப்படி வேண்டணும் அப்படின்னு சொல்லி என் தங்க பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் சொல்ல போறேன். எந்த வேண்டுதல் மெயினா நடக்குது அப்படின்னா கடன் பிரச்சனை. நான் சொல்லும் வகையில உங்களுடைய வேண்டுதலை அந்த முறையில நீங்க வழிபடும் பொழுது அந்த கடன் பிரச்சனை அந்த தீர்வு வந்து பன்னெண்டு நாள்லயே கிடைக்குது. அதனால எப்படி அந்த விரதம் வந்து நம்ம இருக்கணும், எந்த முறையில நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் சொல்ல போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து பன்னெண்டு நாட்கள்ல நடக்கணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அதை தெரிஞ்சுக்கிங்க. அம்பாள் வந்து அவ்வளவு அற்புதத்தை செய்யறாங்க. மெயினா வந்து மகாலட்சுமி சொரூபம்ன்றதால பண பிரச்சனை மெயினா இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் நீங்க சீக்கிரமா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எவ்வளவோ அவமானங்களை நீ சந்திச்சிட்டு இருக்கீங்க அந்த பண பிரச்சனையால. அதனால நம்ம அம்பாள் வந்து மெயினா பண பிரச்சனையை சீக்கிரமா வந்து தீர்வு கொடுக்குறாங்க. அதனால நம்மளுடைய வேண்டுதல் எதுவாயினோ பன்னெண்டு நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்மா வந்து சீக்கிரமா சரி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய குறைகளை வந்து இந்த தொலைபேசியின் மூலியமாக சொல்லுங்க. அதற்கு எப்படி வழிபாடு செய்யணும், அது எப்படி தீர்வு அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து தீர்த்து கொடுக்குறாங்கன்றதை நான் சொல்லிடுறேன். சீக்கிரமா தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொள்ளுங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம்.